அனைவருக்கும் வணக்கம். யாக்கை நெறி நான்கு மாத இணைய வழி யோக பயிற்சியை பற்றியான ஒரு விளக்கப்பதிவு. யாக்கை நெறி இது பல வருடங்களாக ஆரா யோகா மையத்தின் வழியாக நம்ம நடத்திட்டு வரோம். யாக்கை அப்படி என்பது உடல், நல்ல தமிழ் வார்த்தையில் உடல் அப்படின்றதுக்கு நம்ம தமிழ் வார்த்தையில் யாக்கை அப்படின்னு. யாக்கை நெறி அதாவது உடலை நெறிப்படுத்தக்கூடிய பயிற்சி முறைகள். இதில் அதாவது ஆரா யோகா மையத்தோடைய இணைய வழி வகுப்பான பூரண யோகா அப்படின்றது ஐந்து மாத வகுப்புகளை கொண்ட ஒரு பயிற்சி. அந்த ஐந்து மாத இணைய வழி பயிற்சியில் இப்போது இருபதாவது பேட்சையும் தாண்டி நடந்துட்டு வரக்கூடிய பயிற்சி வகுப்புகள். அதாவது ஒரு பேட்ச்ன்றது ஐந்து மாதங்கள் கால அளவு கொண்டது தான் ஒரு பேட்ச், ஒரு குழு. அப்படி தொடர்ந்து நடந்து நடந்து கொண்டிருக்கின்ற பூரண யோக பயிற்சியோடைய இரண்டாவது மாத காலகட்ட பயிற்சிக்கு பெயர் யாக்கை நெறி. அதாவது இந்த ஐந்து மாதங்களில் முதல் மாதம் விதைகள், அடுத்தது செடி, அடுத்தது அரும்புகள், பூக்கள், கனிகள் என்ற ஒரு ஐந்து விதமான காலகட்டங்களாக இதற்கு பெயர் வைக்கப்பட்டு பிரிக்கப்பட்டிருக்கு. அந்த பூரண யோகா ஐந்து மாத பயிற்சியில் இரண்டாம் மாத பயிற்சியாக யாக்கை நெறி இரண்டாம் மாதம், மூன்றாம் மாத பயிற்சியாக யாத்ரா என்ற ஒரு நடை தீவிர சுவாச பயிற்சிகளை கொண்ட பயிற்சியாக இருக்கும் மூன்றாம் மாதம். நான்காம் மாதம் சூரிய நமஸ்கார பயிற்சிகள், ஐந்தாம் மாதம் அகம் யோகா என்ற பெயரில் ஐந்தாம் மாதம் ஆசனங்கள் சுவாச பயிற்சிகள் கொண்ட பாடங்கள் இருக்கும் அதில். அதன்படி இந்த இரண்டாம் மாத பயிற்சியில் யாக்கை நெறி என்பது தீவிர பயிற்சிகளை கொண்டது. அதாவது முதல் மாத பயிற்சியில் இணைப்புகளுக்கு உண்டான பயிற்சிகளை நம்ம கொடுக்குறோம். அதன் பிறகு அடுத்த நிலையாக நின்று கொண்டே செய்யக்கூடிய பயிற்சி முறைகள். அந்த இரண்டாவது மாதத்தில் இந்த ஒவ்வொரு இணைப்புகளையும் அதில் உள்ள அந்த தசை நார்கள், இணைப்புகள், அதில் உள்ள பசை, இதெல்லாம் நல்ல ஒரு செயல்பாட்டுக்கு வரக்கூடிய ஒவ்வொரு இணைப்பிலும் சக்தி ஓட்டம் சிறப்பாக செயல்படுறதுக்கு உண்டான முறையில் வடிவமைக்கப்பட்ட பயிற்சிகள்.
இதை ஏன் நான் இவ்வளோ வலியுறுத்தி சொல்கிறேன்னா, இன்றைக்குள்ள வாழ்க்கை சூழலில் மனிதர்களுக்கு வேர்க்கவே மாட்டேங்குது, வேர்வையே இல்லை. ஏன்னா இன்றைக்கி வாழக்கூடிய வாழ்க்கை அவ்வளோ சொகுசானதாக இருக்குது. எதற்கும் யாரும் ரொம்ப மெனக்கெட்டு பண்ணுறது இல்லை. அப்போ உள்ள காலகட்டத்தில் வாகன வசதிகள் மிக குறைவு, நடந்தே போனாங்க. இன்றைக்கி உடல் பயிற்சி ஏதாவது செய்கிறீங்களா அப்படின்னு கேட்டாவே அடுத்த பதில் நாங்கள் வாக்கிங் போகிறோம் அப்படி. நடையே இன்றைக்கி பயிற்சியாக இருக்குது. இன்றைக்குள்ள சூழல் அப்படி. நீங்கள் யாரை கேட்டாலும் ஃபிசிக்கல் ஆக்டிவிட்டிஸ் ஏதாவது பண்ணீங்கன்னா நான் டெய்லி வாக்கிங் போகிறேன். ஒரு பறவை நம்மள்கிட்ட வந்து நான் தினமும் பறக்கிறேன்னு சொன்னால் சிரிப்பாக சிரிக்க மாட்டோம். அதுபோல் மனிதர்களுக்கு உண்டான இயல்புன்றது நடை. அதையே இன்றைக்கி ஒரு பயிற்சியாக செய்யக்கூடிய நிலையில் இன்றைக்குள்ள மனித கூட்டம் அந்த நிலைக்கு போயிருக்கு. இந்த வேர்வையே இல்லாதனால உடம்புல வெப்ப பரவலும் முழுமையாக இல்லை யாருக்கும். வெப்பம் என்பது உடல் முழுவதும் பரவலாக இருந்து செயல்படக்கூடியது ஆற்றல். வெப்பம்ன்றதே ஒரு ஆற்றல். பயிற்சியின் மூலியமாகவும் சூரிய ஒளி மூலியமாகவும் தான் உடம்புல வெப்ப பரவல் ஏற்படும். அது நிலையாக ஒரு அசைவில் உடல் முழுவதும் வெப்பம் அசைவில் இருக்கும். இன்னைக்குள்ள மனிதர்களுக்கு தேக்கம் அடைந்த வெப்பம், அதாவது சூடு அதிகமாக இருக்கு, வெப்பம் இல்லை. இங்கே வெப்பம் என்பது வேறு, சூடு என்பது வேறு. நான் அடிக்கடி சொல்கிறது அதுதான், அதை புரிஞ்சுக்கணும். வெப்பம் என்பது உடல் முழுவதும் பரவலாக இருக்கும்பொழுது தான் அது உள்ள உடலுக்கு தேவையான உயிர் சக்தி ஆற்றலோடு இயங்கும். நம்ம சாப்பிட்ட உணவே செரிக்கும். வெப்பம் பரவலாக இல்லைன்னா நீங்கள் குடிக்கிற தண்ணி கூட உங்களுக்கு செரிமானம் ஆகாது. முறையான செரிமானம் இன்னைக்குள்ள மனிதர்கள் நிறைய பேருக்கு செரிமான குறைபாடு அதிக பேருக்கு இருக்கு. இதற்கு காரணம் உடல் இயக்கமின்மை, வெப்ப பரவல் இல்லை. அந்த வெப்ப பரவலை உடல் முழு இன்னைக்குள்ள சின்ன பிள்ளைங்களுக்கே இன்னைக்குள்ள சின்ன பிள்ளைகளுக்கு வளரக்கூடிய பிள்ளைகளுக்கே விளையாடக்கூடிய வாய்ப்பே இன்னைக்கு கொடுக்கலையே நம்ம. பெற்றோர்களின் அதீதமான பயம் ஒன்று. இன்னொன்று, பள்ளிகளில் இந்த விளையாட்டுக்குன்னு ஒரு தனி பீரியட் இருக்கும், அது இன்னைக்கு அவ்வளோவா இல்லை. பிடி பீரியடுன்னு ஒன்று இருக்கும். அதே போல் வெளியில் போய் வேர்க்க வேர்க்க அவங்க விளையாடணும். சோர்வடைகிற வரைக்கும் விளையாடக்கூடிய நிலையும் இன்னைக்குள்ள பெண்கள் பிள்ளைகளுக்கு இல்லை. வீட்டிலே இருந்து அந்த கருவிகளோடையே க கட்டுண்டு கிடக்குறாங்க. அப்போ அவங்களுக்கும் உடல் பருமன், செரிமான கோளாறு, மலச்சிக்கல், கண் பார்வை குறைபாடு. இன்னைக்குள்ள பிள்ளைகளோட நிலை பாருங்க. இன்னைக்கு நிறைய பிள்ளைகள் அப்படி தான் இருக்காங்க. சைக்கிள் அதுவே சரியாக ஓட்டுறதில்லை. அவங்க வாங்கி அடுக்குமாடி குடியிருப்பில் அந்த கட்டடத்தை சுற்றி மட்டும்தான் ஓட்டுறாங்க. வெளியில் அனுப்பணும், இது பெற்றோருக்கு பயம், ஏதாவது ஆகிடும் அப்படின்னு. இப்படி குறுக்கி குறுக்கி வைக்கப்படும் போது அந்த பிள்ளைகள் ஹைப்பர் ஆக்டிவாக மாறுறாங்க. அதே தீவிரமான ஒரு தன்மையில் இருக்காங்க. கட்டுங்கடங்க முடியாத அடம் பிடிக்கிறது, தீவிரத்தன்மை, இப்படி அதுக்கு ஒரு பேர் வைக்கப்பட்டு இதில் பெரியவங்களும் இப்படி தான் இருக்கும். உடலில் வேர்வையே இல்லை. அந்த வேர்த்து பிசுபிசுப்பு தன்மை உடலில் தினமும் எப்படியாவது வர வைக்கணும். அதுக்கு ஏதாவது ஒரு செயலை செஞ்சு அதை ஏற்படுத்திக்கணும். அப்படி இருக்கும்போது தான் இரத்தத்தில் உள்ள கழிவுகள் வெளியேறும், சிறுநீரகம் நல்லா சிறப்பாக செயல்படும். இன்றைக்கி சிறுநீரக செயல்திறன் குறைபாடு எவ்வளோ பிரச்சனைகளை நம்ம பார்க்குறோம். இன்றைக்கி அதிகம் பேர் என்னை சந்திக்கிற சந்திக்கிறவங்களும் அதிகம் பேர் சிறுநீரக பழுது, புற்றுநோய் இப்படிப்பட்டவர்கள் தான் இன்றைக்கி அதிகமாக அதிகமான நம்ம மனிதர்களுக்கு இன்றைக்கி இருக்குது. இதுக்கெல்லாம் அடிப்படை உடல் இயக்கம்ன்றது மிக அடிப்படை. அது வாழ்க்கையில் நம்ம சரியாக வச்சுக்கலைன்னா தீர்வுகளை மருத்துவத்திலையும் மருந்துகளையும் தேடுறாங்க. மிக எளிமையாக நம்ம கையிலே இருக்கக்கூடிய இந்த வாழ்வியல் ஒழுங்கு, உடல் ஒழுங்கு, மன ஒழுங்கு, உணவு ஒழுங்கு, உடல் கழிவுகள் தேக்கம் இல்லாமல் வச்சுக்கணும். இந்த மாதிரியான செயல்களை செய்வதற்கு என்ன ஒரு சிரமம், கஷ்டம்? மிக எளிமையாக செஞ்சுக்கலாம் இல்லையா? அப்படிப்பட்ட தீவிரமான பயிற்சிகள், அதாவது இது எல்லாரும் செய்ய முடியுமா அப்படின்ற ஒரு கேள்வி இருக்கும். செய்ய முடியும். அதாவது தீவிர இணைப்பு பயிற்சிகள், சிட்டப்னு சொல்லக்கூடிய தோப்புக்கரணம், உட்கார்ந்து எழுந்திருக்கக்கூடியது, இப்படி விதவிதமான பயிற்சிகள் இதில் வழங்கப்படும் முதல் மாதம். அதோடு தரை சார்ந்து, அதாவது அடிவயிற்று பகுதி, தொப்பை, இந்த மாதிரி அந்த உடலில் பக்கவாட்டு பகுதிகளில் ஏற்பட்டிருக்கக்கூடிய தசைகளை கரைக்கக்கூடிய முறையில் உண்டான பயிற்சிகள். அடுத்த இரண்டாம் மாதம் முழுக்க முழுக்க நடைப்பயிற்சி. நடைப்பயிற்சின்றது இன்றைக்கி நடை அப்படின்றது நீங்கள் போகிறது நடை, அது பயிற்சி இல்லை. நடைய பயிற்சியாக செய்யணும். அதாவது எப்படி நடந்தாவே மூச்சு வாங்குற அளவுக்கு நடக்கணும். அப்போ ஆங்கிலத்தில் சொல்லப்போனால் ஸ்குவாட் அப்படின்னு சொல்லுவாங்க. அந்த ஸ்குவாடுன்ற மாதிரியான அந்த மாதிரியான பயிற்சிகள். அதன் பிறகு தீவிர சுவாச பயிற்சிகள். அதன் பிறகு மூன்றாம் மாதம் சூரிய நமஸ்கார பயிற்சி. அதாவது சூரிய நமஸ்கார பயிற்சிகள் ஒரு மாதம் தொடர்ந்து செய்யக்கூடிய வகையில் வடிவமைக்கப்பட்டிருக்கு. அதாவது ஒரு மணி நேரத்தில் நூற்றி எட்டு சூரிய நமஸ்காரம் அந்த சுற்றுகளை செய்யக்கூடிய திறன் இந்த இதற்கு முன்னாடி இருந்த இரண்டு மாதங்களில் உங்களை தயார்படுத்தி அந்த நிலைக்கு உங்களை உங்கள் உடலை உறுதியாக்கி கொண்டு வந்து தான் கொண்டு வர்றது தான் இந்த யாக்கை நெறியோடைய பயிற்சி. அதன் பிறகு நான்காம் மாதம் ஆசனங்கள், உள் உறுப்புகள் உள் உறுப்புகளை செயல்படுத்தக்கூடிய முறையில் வடிவமைக்கப்பட்ட ஆசன பயிற்சிகள். அதே போல் சுவாசம், சுவாச பயிற்சிகள். இதோடு சேர்ந்த வாழ்வியல் ஒழுங்குகளும் இதில் கடை கடைப்பிடிக்க வைக்கப்படும். அதோடு சேர்ந்து உடலில் உள்ள கழிவு நீக்க முறைகளும் இதில் பின்பற்ற சொல்லப்படும்.
அதோடு உணவு முறைகளும், இந்த பயிற்சிகள் செய்யும்போது பின்பற்றக்கூடிய உணவு முறைகளும் இதில் உங்களுக்கு பின்பற்ற வைக்கப்படும். வழிகாட்டல், அந்த வழிகாட்டல் கொடுத்து அதுக்குண்டான ஒவ்வொரு குரூப் இருக்குது. நமக்கு தனித்தனி பின்பற்ற வேண்டிய உணவு முறை குழுக்கள். இந்த பயிற்சிகள் மூலியமாக உடலில் ஏற்பட்டிருக்கக்கூடிய இயங்கிக் கொண்டிருக்கிற வாத பித்த கபத்தை சீர்நிலையில் வைத்து கொள்ளக்கூடிய முறையில் தான் இந்த பயிற்சி முறைகள் வடிவமைக்கப்பட்டிருக்கு. இது மிக முக்கியமாக இன்னைக்கு உள்ள பிள்ளைகள் பன்னெண்டு வயது முதல், ஏன்னா யோகா பயிற்சிகளை பன்னெண்டு வயதுலேருந்து தான் செய்ய ஆரம்பிக்கணும் அப்படின்றது தான் சரியான முறை. அந்த முறையில் பன்னிரெண்டு வயதுக்கு அப்பாற்பட்ட பிள்ளைகளிலிருந்து நூறு வயது வரை உள்ளவர்களும் இதில் பயிற்சிகளை ஈடுபட்டு செய்ய முடியும். அப்படி தான் வடிவமைக்கப்படும். முக்கியமாக திருமணம் ஆகும் புதிதான புதிதாக திருமணம் ஆக போகிற நிலையில் உள்ள ஆண் பெண் அவர்களும், திருமணமான புதிதில் இருக்கக்கூடிய ஆண் பெண் அவர்களும் இந்த பயிற்சிகளை இணைஞ்சு செய்யும்போது அவர்கள் உடலில் உள்ள அந்த இயங்கு நீர் இயங்கு நீர் மண்டலம் அப்படின்னு சொல்லக்கூடிய நிணநீர் மண்டலம் சிறப்பாக செயல்படும் போது அந்த கருவுருவாதல் இந்த மாதிரி செயல்கள் எல்லாமே சிறப்பாக இருக்கும். அதே போல் தாம்பத்தியமும் இதில் மேம்படும். தீவிர பயிற்சிகள் செய்யும்போது உடல் முழுவதும் வெப்பம் பரவலாக இருக்கும்போது ஒரு பெண்ணுக்கும் அந்த மாதவிடாய் சுழற்சி சரியாக இருக்கும், கருமுட்டைகளுடைய வளர்ச்சியும் சிறப்பாக இருக்கும். ஆணுக்கும் அதே போல் விந்து ஆற்றல் விந்து ஆற்றல் அந்த உயிரணுக்களுடைய உந்து வேகம், எண்ணிக்கை, இதெல்லாம் ஒரு குறைகள் இல்லை, அது குறையாக நினைக்கக்கூடாது. பயிற்சிகளையும் நம்ம வாழ்க்கை முறையும் சரியாக வச்சுருந்தா இயல்பாக நடக்க போகுது அது எல்லாமே. அதை ஒரு மருத்துவம் சொல்லிருச்சு இப்படி ஒரு குறை இருக்கேன்னு அதையே திரும்ப திரும்ப நினைக்கும் போது நம்ம எதை நினைக்கிறோமோ அதுவே நடக்கும். அதனால் அதெல்லாம் விட்டுட்டு செய்ய வேண்டிய செயல்களை நம்ம சரியாக இயங்கணும்னா சரியாக வச்சுக்கணும், உடலை சரியாக வச்சுக்கணும் அப்படிங்கிறது தான். அந்த முறையில் செயல்பட்டு இந்த பயிற்சிகளை நீங்கள் கற்றுக்கொள்ளும் போது வாழ்நாள் முழுவதும் கற்றுக்கொண்டு ஆரோக்கியமாக வாழக்கூடிய ஒரு நிலைக்கு நீங்கள் பயணிக்கலாம். இந்த குழுவிற்குண்டான கட்டணம், கால அளவு, எப்படி இணையணுன்ற தகவல்கள் என்னுடைய இந்த குரல் பதிவு முடிந்த பிறகு பின்தொடர்ந்து வரும். அதை கேட்டு நீங்கள் இந்த குழுவில் இணைஞ்சு பயணிக்கலாம். வாழ்த்துக்கள்.
யாக்கை நெறி இணைய வழி யோக பயிற்சி. இதில் இணைவதற்கான இணைப்பு மற்றும் தகவல்கள் அடங்கிய இணைப்பு இந்த வீடியோ பதிவின் கீழ் டிஸ்கிரிப்ஷனில் வழங்கப்பட்டுள்ளது. குழுவில் பயணிக்கும் காலம் நான்கு மாதங்கள். கட்டணம் மாதம் இரண்டாயிரத்தி ஐநூறு ரூபாய். தொடர்பு கொள்ள வேண்டிய தொலைபேசி எண்கள் ஒன்பது மூன்று எட்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஏழு மூன்று ஒன்பது ஒன்று மற்றும் ஒன்பது மூன்று எட்டு நான்கு பூஜ்ஜியம் எட்டு ஏழு மூன்று ஒன்பது இரண்டு. நலம் பெறுவோம், வளம் பெறுவோம். நன்றி.